சேர்ந்த சகோதரர்களே, மேலும் வட இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இங்கே அருமையான தமிழில் பேசிய கதாநாயகிகளுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் பிரவீன்காந்த் அவர்களுக்கும் துரைராஜன் அவர்களுக்கும், மேலும் மிகவும் அறிவோடு பேசக்கூடிய கரு பழனியப்பன் என்னுடைய அன்பு சகோதரர் அவர்களுக்கும், நான் இங்கே வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்ட என் மாப்பிள்ளை மதி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, நம்ம இங்கே வந்தது என்ன எதுக்கு கூப்பிட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே மதி வந்து மாப்பிள்ளை வந்து அவர் ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு ரெண்டு சீன் செஞ்சேன். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்னன்னு அந்த படம் மிக அருமையான ஒரு படம். அதனால் அதில் ரெண்டு சீன் வாய்ப்பு கொடுத்ததுக்கு கூப்பிட்ருக்காரு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு. அந்த படம் ப்ரொமோஷனுக்கு கூப்பிடல, நடித்த படத்தில் இதுக்கு கூப்பிட்ருக்காரு. அது நான் வந்தவுடனே கேட்டேன், இதில் நடித்தவங்க யாராவது வராங்களான்னு கேட்டேன். இல்லைங்கன்னு சொன்னார். அப்புறம் ஏன் எங்களை கூப்பிட்டுக்கிட்டு சம்பளம் கொடுத்தவங்களே வரல, அப்புறம் நாங்கள் சும்மா இருக்கிறவன் என்ன அது? அதுக்கு துரைராஜன் ஒன்று அழகாக சொன்னார், நமக்குள்ள குடும்பத்துக்குள் நடக்கும் பிரச்சனை. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் துரைராஜனை, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதே தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்திலையும் கைத்தட்டன் தங்கராஜ்கிட்டேருந்து சொல்கிறேன் நான். இதே தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கூடவே பத்திரிக்கையாளர்களை வச்சுக்கிட்டே தான் பேசினாங்க. அப்பெல்லாம் ஏன் இந்த நியாயத்தை நீங்கள் சொல்ல வரல கேட்குறேன். அது எதுக்குன்னா அவங்கவுங்களுக்கு வலி வந்தாதுன்னு தெரியும். அவனை சும்மா இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷன்னா சும்மா இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க வரணும், அப்போ தான் நியாயம் பேசுவோம். இது நம் குடும்பத்துக்குள் நடக்கும் தகராறு, எதுக்கு பத்திரிகையாளர்கள் வர வேண்டும்? அப்புறம் எதுக்கு ப்ரெஸ் மீட் வைக்கிற? அப்போ மட்டும் பத்திரிக்கையாளர் வரணுமா? பத்திரிக்கையாளர் வேணும்னா வரணும், இல்லைன்னா வேணாமா? ஏன்னா தாழ்த்தப்பட்டவனா பத்திரிக்கையாரன்? அந்த அந்த துணிச்சல்ல தானே ஆளாளுக்கு அவன் இவன் பேசிவிட்டு அப்புறம் கம்முன்னு இருக்காங்க. இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னா, நான் கோதுக்காக பேசலை. எல்லார்கிட்டையுமே இப்போ வந்து மீடியா அப்படி ஆயிடுச்சு. நீங்கள் இவ்வளோ பெரிய கேமராலாம் தேவையில்லை, இவ்வளோண்ட வச்சுக்கிட்டு எடுத்து விட்றான் மொத்தத்தையும், மொத்த கதையும் விட்டுறான். எங்கேயோ பொள்ளாச்சியில் கெடுத்தாங்களா எங்கே கெடுத்தாங்கன்னே தெரியல, போட்டுக்கிட்டே இருக்கான். அதை யாரும் பார்க்காதீர்கள்னு சொல்கிறாங்க. அதை பார்க்காம வேற எதை பார்ப்பான் இப்போ?
வேற என்ன இருக்கு இப்போ? நம்ம பஸ்ஸில் பார்த்தோம்னா நூற்றி பத்து பேசஞ்சர்ஸில் நூறு பேர் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறான். ரெண்டு பேர் தான் கரெக்டாக பார்க்கல, ஒன்று டிரைவர், ஒன்று கண்டக்டர், அவ்வளோதான். ஏன் நான் சொல்கிறேன்னா, பத்திரிக்கையாரங்களாம் நமக்கு தேவையானவர்கள் தானே. ஆனால் என்னென்ன இந்த இடத்துக்கு வந்தது வந்து நம்ம வந்து கொலையுதிர் காலத்தை பற்றி பேசுவதற்கு, அதையும் நான் ஒத்துக்கிறேன். நான் காமாட்டி கூட சொல்லணும்னு பார்த்தேன், வேணாங்க, எனக்கு நல்ல வேண்டிப்பட்ட சகோதரர், ஏங்க மாட்டி இதை நம்ம சொல்லிட்டு ஒன்றுமா திருந்தவா போகிறோம். இது nayanthara அவர்கள் நடித்தது. nayantharaக்கு இன்னைக்கு ஸ்டார். ஆனால் தயவுசெய்து பேசும்போது யாரோ சொல்கிறாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, புரட்சி தலைவர் படம், நடிகர் தலைவர் படம், ரஜினிகாந்த் படத்தெல்லாம் ஒப்பிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். அவங்கெல்லாம் புரட்சி தலைவர் என்பவர் ஒரு லெஜெண்ட், நடிகர் திலகம் என்பவர் ஒரு லெஜெண்ட், அதாவது சாக வரம் பெற்றவர்கள். அவங்களெல்லாம் இப்படி சேர்க்கும் வந்து மனசு வருத்தமாக இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, nayanthara சகோதரி nayanthara அவர்கள் நல்ல நடிகை, அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சு உணர்ந்து இவ்வளோ நாள் தம் கட்டுறாங்களே, அதுவே பெரிய விஷயம். அவங்கள பற்றி வராத செய்தியெல்லாம் இல்லை, அவ்வளோ செய்தியும் தாண்டி நிற்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்போ நாலு நாளைக்கு தான் ஞாபகம் வச்சுருப்பான், அப்புறம் விட்டுருவாங்க இதெல்லாம். அதனால் இப்போ அவங்க வந்து பிரமாதமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? nayanthara வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க, சீதாவா நடிக்கிறாங்க. இந்த எல்லாம் சாமி வேஷம் போடணும்னா கேஆர்வி அம்மா தான் தேடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, யார் வேணாலும் போடலாம் சாமி வேஷம். ஏன்னா கும்பிட பார்த்தவொன்னு கும்பிட்றவங்களையும் போடலாம், பார்த்தவொன்னு கூப்பிடுறவங்களையும் போடலாம். இல்லை இல்லை, இப்போ இப்படி ஆயிடுச்சு இப்போ சினிமா. அதனால சொல்கிறேன், நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. அது உண்மையிலே நல்ல படம், பெரிய படம் தான். அதனால் அது நல்லா இருக்கும். எப்படி nayanthara மூஞ்ச போட்டால் எப்படி ஒரு இருபது நாளைக்காவது பசங்க வந்து பார்ப்பாங்க. யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, அட ஒரு பத்து நாளாவது பார்ப்பாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து நிறைய வந்து ஏசி தேட்டரில் ஏன் ஓடுதுன்னா படம் அங்கே வந்து உட்காந்துடுறான், பேசிக்கிட்டே இருக்கான், நை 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 படம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ நான் நினச்சேன், அவன் படம் பார்க்க வரல, அவன் வேற ஏதோ காரணங்களுக்காக வந்துட்டான். அது பேசிக்கிட்டே இருந்தான். அப்புறம் வெளியே போகும்போது no I didn't see the film properly, சரியாக படம் பார்க்கலன்னு அதை அந்த வாய்ஸ் சொன்ன உடனே இவர் don't worry, next show I got the ticket already. ஏன்னா இவனுக்கு வந்து பேசி ஆகணும் கண்டினியூவாக. இப்போ அதனால் படங்கள் நல்லா ஓடுறதுக்கு காரணம் இது ஒரு பெரிய காரணம். நீங்கள் கதையெல்லாம் நம்பியெல்லாம் படம் ஓட்ட முடியாது. ஏசி தேட்டரில் வேணும் படம்.
அதில் இந்த மாதிரி இந்த தொண்ணூறு மில்லியோ எண்பது மில்லியோ ஒரு படம் வந்திருக்கு. எனக்கு தெரியாது, சின்ன பசங்க பூரா உட்காந்து பார்க்குறான். ஏன்னா அந்த படம் பார்த்துட்டு ராக்கெட் எப்படி கண்டுபிடிக்கலாம், நாட்டு மக்களை எப்படி திருத்தலாம், அப்புறமா சுத்தமாக இருக்கிறது எப்படி, பிளாஸ்டிக்கை ஒழித்தால் என்ன நன்மை வரும், சிகரெட் பிடிக்காமல் இருந்தால் என்ன நன்மை வரும், அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த படத்தில். அதனால அந்த படம் ஓடுது. அந்த படம் ஓடணும், இன்னும் நிறைய நாள் ஓடணும். ஏன்னா அதில் சிகரெட் பிடிப்பது இவங்க விளம்பரத்துலேயும் கவர்மெண்ட் சொல்கிறதும் தப்பு தான். அந்த அந்த படம் போடுறாங்க. அதனால தான் நான் நினச்சேன், ஏன் நம்ம இது மாதிரி படம் எடுத்தா என்ன, நம்ம வந்து ஒன்றரை லிட்டர்னு எடுக்கிறது இல்லை இல்லை அவன் அவன் லெவலில் எடுத்திருக்கான் நைன்டி மில்லி, நான் என் லெவலில் எடுக்கிறேன் ஒரு படம் ஒன்றரை லிட்டர்னு. இப்போ சென்சார் இதெல்லாம் அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிடுறாங்க, நமக்கும் அனுப்புகிறாங்க. சென்சார் நியாயமாக நடந்துக்கிறாங்க. இப்போ முந்தி அப்படி இல்லை, அவங்களே பார்த்துட்டு எல்லாத்தையும் வெட்டிடுவான், ஜனங்க யாரும் பார்க்கக்கூடாதுன்னு அவன் நல்லா பார்ப்பாங்க. இப்போ வந்து பத்தாக்குறைக்கு பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஆ எங்கள் கருத்துக்கள்லாம் வருகிறது, தனியாக போட்டு பார்க்கறதுக்காக ஒரு ஐடியா அது. தனியாக போட்டு பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கு, இல்லை எங்கள் கருத்துக்கள் இல்லை, வெளியே போயிடுவாங்க. அதனால் இதெல்லாம் இல்லாமல் இப்போ சென்சாரில் எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க. நான் வந்து முந்தியெல்லாம் ராதாரவி கெட்ட வார்த்தையில் பேசுகிறாரு. நேற்று கூட வந்த பையன் வந்து, ஆனால் நீங்கள் ரொம்ப கெட்ட வார்த்தை, எதிராக கெட்ட வார்த்தை சொல்கிறான்னு சொன்னேன். அவனுக்கு தெரியல, சின்ன பிள்ளை. நான் சொன்ன, போய் நார்த் மெட்ராஸ் படம் பாரு, சென்சாரான படம் போய் பாரு, அதில் எவ்வளோ வார்த்தை பேசுகிறாங்க, அது எது எது கெட்ட வார்த்தைன்னு எனக்கு சொல்லுன்னு சொன்னேன். ஏன்னா எல்லாம் சென்சாரில் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் எவ்வளோதான் வெட்டுறது, நம்ம திருந்துறதா இல்லை. இப்போ அதில் ஒரு கெட்ட வார்த்தை பேசாமல் இருந்தால் உடனே திருந்திட போகிறோமா? சான்ஸே கிடையாது. அதனால் இந்த படங்களால் திருந்தின காலங்கள், படங்களால் கெட்டுப்போன காலங்கள்லாம் வேற. நல்ல படமாக இருந்தால் ஜனங்களே வந்து பார்க்குறாங்க. இப்போ பரியேறும் பெருமாளோ ஏதோ படம் வந்தது, சூப்பராக இருந்தது. அது சூப்பராக இல்லை, போர் அடிச்சது, உண்மையாகவே சொல்கிறேன். ஆனால் அறிவோடு இருந்தது அந்த படம். அதை ஏற்றுக்கிட்டால தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் முட்டாள்கள் அல்லன்னு நிரூபிச்சிட்டான் அதில். அது மாதிரி இப்போ Kolaiyuthir Kaalamனா பொழுதுபோக்குற படம் இதெல்லாம். அது பயப்படுற மாதிரி பயப்படுவோம். நியாயப்படி பார்த்தா பேய் நேராக கொண்டாந்தா nayanthara பார்த்து பயந்து ஓடிப்பிடுவோம். அது இல்லை இல்லை, எதுக்குன்னா அவங்க பிஸிக்கு எங்கே பார்க்கறது அதை? இல்லையா, நீங்கள் எதாவது தப்பாக எடுத்துக்கிற போறீங்க. யோ, உங்களுக்கு ஒரு தலைப்பு கிடைச்சிருச்சுன்னு அதை போட்டுறாதீங்க.
அதனால சொல்கிறேன். ஏன்னா nayanthara ரொம்ப ஒரு ஒரு அழகான ஒரு நடிகை. அவங்க நிறைய இந்த பேய் படமாக தான் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், பயமாக இருக்குது நமக்கு. அவங்க நல்ல லவ் பண்ண படமெல்லாம் நடித்து, ஏன்னா அவங்களுடைய அழகான முகத்தை வந்து இந்த பேயை பார்த்து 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 ஹாரராக காமிச்சிட்டாங்க இப்போ வர வர. அதனால் மதியழகன் அவர்கள், இந்த படம் ஓடும், ஏன் நீ வெளியிடுற இந்த படம் ஓடும். நான் இன்னொன்று சொல்கிறேன், அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிக்க, யார் நடித்தாலும் ப்ரொமோஷனுக்கு வர வேண்டும்னு கையெழுத்து போட்டு வாங்கிக்க. அதே மாதிரி இன்னொன்னையும் வாங்கிக்க, ஹீரோவோ இல்லை வில்லனோ எங்கே வேணாலும் தொடுவாங்க, அதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு வாங்கிக்கங்க. இல்லை ரெண்டு மூணு அக்ரிமெண்ட் வாங்கிக்கணும் ப்ரொடியூசர்ஸ், அதுக்காக சொல்கிறேன். அதை வாங்கிக்கிட்டு ப்ரொமோஷன் கூப்பிடு, சம்பளம் கொடுத்தவங்க கூட வரல, நம்மளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை போயிட்டு உடனே தம்பி வந்து என்னங்க படத்தை பற்றி பேசுங்க, எங்கே பார்த்தோம் படத்தை, ஒன்றை மாதிரி தான் நானும் அப்படியே தான் பார்த்தேன், படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். அதனால் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ப்ரெஸ்ஸு ஷோ ஒன்று போடுவாங்க, பார்த்து என் மாப்பிள்ளவன் அதுக்காக இல்லை, அவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்லா இன்னும் பெரிய அளவில் ஆக்குங்க. இப்போ கூட பிரவீன்காந்தோ தோராஜன்லாம் சொன்னாங்க, பிரவீன்காந்த் தான் சொன்னாப்புல, நீங்கள்லாம் பெரிய தயாரிப்பாளராக வர வேண்டும், உங்களை வரவேற்கிறோம். ஏன் தெரியுமா, முன்னாடி இந்த ஆள்லாம் செத்து போயிட்டான், அதனால் நீ வா, புதுசு வா, உன்னை கூப்பிட்றோம், அடுத்தது நீ வா. எலிக்கு பிஸ்கெட் வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டோம் நாங்கள். பிஸ்கெட்டு மாட்டலைன்னா கருவாடு வைப்போம், எதையும் ஒன்று வச்சு தானே ஆகணும். ஏன்னா உள்ளவா லண்டன்லேருந்து வந்தார் ஒரு தயாரிப்பாளர், தானா போயிட்டார். அவர் போய் அந்த பக்கம் போய் செட்டில் ஆகிட்டார் லண்டன்லேயே. திருப்பி லண்டனில் அவர் எப்போ முதல்ல போனாரோ அதே மாதிரி நிலைமைக்கு போய் திருப்பி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் திருப்பி இங்கே வர்றாராம் படம் எடுக்க. அதனால் படம் எடுப்பது தவறல்ல, எப்படி எடுக்க வேண்டும், எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி ஓட்டணும். சினிமா துறையிலே இன்னைக்கு வரைக்கும் சரி ஓஹோன்னு சம்பாதிச்ச ஒரே மனிதன் ராமநாராயணன் சார் மட்டும்தான், வேற யாருமே இருக்க முடியாது.